பசங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாரு, மனைவியும் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. பசங்க பிள்ளைங்க நல்லா படிக்க வைக்கிறாங்க, வேலை வாங்கி கொடுக்குறாங்க, வெளிநாட்டு வேலை கிடச்சிருக்கு, வெளிநாட்டில் குடியேறிடுறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நான் பார்த்த சாதத்தில் வெளிநாட்டில் குடியுரிமையே கிடைக்குது. அதெல்லாம் வந்து ஆச்சரியமான ஒரு சாதகம். இது யாரோட சாதகத்தில் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, 5ல் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்தால் அந்த பசங்க பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரிங்க, தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு தான் அவங்க வாழ்வாங்க, இருப்பாங்க. ஆனால் நல்லா இருப்பாங்க. வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் நிறையா இருக்குது. வயசான நேரத்தில் பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, என்னங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டான், பேரம்பேத்திலாம் இருக்குது, ஆனால் வந்து அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு வருவாங்களா, இல்லை நாங்கள் அங்கே போக முடியுமா, இல்லை நாங்கள் அங்கே போனாலும் நாங்கள் இருக்க அங்கே வாய்ப்பு இருக்கா எங்களுக்கு பாருங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இவங்க சாதகத்துலேயும் 12ஆம் இடம் வளர்த்துருக்கணும். 12ஆம் இடம் நல்ல நிலைமையில் இருந்தால் வெளிநாடு வெளியூரில் போய் இவங்களும் தங்கி அந்த பசங்க பிள்ளைகளோட பேரம்பேத்தியோட இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இவங்க சாதத்துலேயும் வரணும்ல, 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே போக முடியும் வெளியூரில் இருக்கிறது அப்படி சொல்லக்கூடியது. இப்போ அவங்க வந்து ரொம்ப மனசு உடஞ்சி கேட்பாங்க, பசங்களை படிக்க வச்சு நல்லா வேலை வாங்கி கொடுத்தோம், கல்யாணம்லாம் பண்ணி வச்சோம், நல்லா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மனைவி, நல்ல பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, நல்ல வேலை உத்தியோகம், நல்ல சம்பளம், நல்ல இல்லை வெளிநாட்டில் வெளியூரில் இருக்காங்க, அமெரிக்காவில். ஆனால் நாங்கள் வந்து இந்தியாவில் இங்கே தான் இருக்கிறோம், தமிழ்நாட்டில். எங்களுக்கு அங்கே குடியுரிமை கிடைக்குமா? நாங்கள் அங்கே போனால் அவங்களோட இருக்க முடியுமா? அவங்க கடைசி காலத்தில் வேதனை படுறாங்க பாரு, நல்லா படிக்க வச்சாங்க, நல்லா சம்பாரித்து படிக்க வச்சு எல்லாமே பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் பசங்க பிள்ளைங்க பேரம்பேத்தியோடு நாங்கள் போய் உண்ணா இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியில் வந்து நிற்கிறாங்க. அப்படின்னா அவங்க சாதகத்தில் இப்போ அந்த பசங்க பிள்ளைங்க பேரம்பேத்தி அவங்க தாத்தா அவங்க சாதகத்தில் லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 12 கூடையவன் ஆட்சி உச்சம் பெற்றுக்கலாம். 12 கூடையவன் ஒரு நல்ல 11 கூடை, இந்த லக்கணத்துக்கு 11 கூடைய சாரம் பெற்று நல்ல மாதிரி இருந்தால் அவங்களும் அங்கிருந்து விசா பாஸ்போர்ட்டை எடுத்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பேரம்பேத்தியாரோட கொஞ்ச நாளாவது இருக்கிறதுக்கு ஒரு அமைப்பு கொடுத்துரும். அதுதான் சாதகம். அந்த சாதகத்தை வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். இல்லை நம்ம சாதகத்தை பார்த்துட்டு பையன் பிள்ளை பேரம்பேத்தியோடு இருக்கிறதுக்கான அமைப்பே நம்ம இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்தான ஏற்பாடு நீங்கள் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? ஆனால் என்றைக்கும் வந்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்தாலும் குரு புதன் என்னங்க புதன் குரு புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது பசங்க பிள்ளைங்க உங்களை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க, பிரிஞ்சு தான் வாழுவாங்க. ஆனால் நல்ல நட்பு பாசம் எல்லாமே இருக்கும், உங்களை பார்த்துக்கூடிய திறன் எல்லாமே இருக்கும். இப்போ தான் பாருங்கள், ஃபோன் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி வந்து பார்ப்பாங்க, பேசிக்குவாங்க. இந்த மாதிரி தான் பண்ண முடியும் ஒழிஞ்சு 6 மாதத்துக்கு ஒருக்கா 2 வருஷத்துக்கு ஒருக்கா வருவாங்க. வந்து தான் உங்களை பார்த்துக்க முடியும். வந்தாலும் ஒரு வாரம் தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வெளிநாடு வெளியூர் தான் போகிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். இதுதாங்க லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு இருந்தாருன்னு வச்சுங்க, பையன் பிள்ளை பேரன் பேத்தியோட வந்து அவங்க வாழக்கூடிய அமைப்பு இருக்காது. ஆனால் வெளிநாட்டில் வெளியூரில் நல்ல சம்பளம் நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க. ஆனால் கூட இருக்கிற மாதிரி அமைப்பு கண்டிப்பாக வராது. இதை நான் நிறைய சாதம் பார்த்துக்கிறோம். நிறைய சாதத்துலேயும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு வருது. எனது தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கார். லக்கணாதிபதியும் குரு, 4 கூடிய குரு 5ஆம் இடத்துல இருக்கார். என்னங்க, கருக்கூடலேருந்து நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம். பார்த்துக்கலே. அப்பப்போ போவோம், நல்லா பேசிக்குவோம், வருவோம் போவோம். அதிகமான தொடர்பே இருக்காது. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் இருந்து வாழ கற்றுக்கணும், புரிஞ்சுக்கணும். எல்லா பேரண்ட்ஸுக்கும் சொல்கிறது அப்படி தான். 5ஆம் இடத்துல குரு இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்கள் பையன் வெளிநாட்டில் இருக்கார், உங்கள் மருமக வெளிநாட்டில் இருக்குது, உங்கள் பேரன் பேத்திலாம் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா நீங்கள் அங்கே போய் கூட இருக்க முடியுமா இருக்க முடியாதா? அந்த வேதனையை மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருங்க. நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் வற்புறுத்தி பிரச்சனை பண்ணால் மன வருத்தத்தை கொடுக்கும். அவங்களே வந்து நீங்கள் தனியாக போய் இருந்துக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு கொடுத்துரும். அதனால் வந்து நீங்கள் அதை அறிஞ்சு புரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையை சரி பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட சாதகம் பார்க்க ஃபோன் நம்பர் 9514771074. தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம் ஏஎம்மா பிஎம்மா, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தது அயனம் அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு சாதகம் வந்து தெளிவாக பார்க்க வரும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.